Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களை எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க்னால தெரியும் உங்களுக்கு. ஆடி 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 ஆடிக்கு மேலே ஆடி நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ நார்மல் டைமே உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருப்போம். ஸோ ஆடி டைம் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். அதுதான் மெயின் விஷயம். இன்றைக்குமே உங்களுக்கு கொடுக்கக்கூடியது ரீஸ்டாக் கொண்டு வந்த சாரி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒரு ஃபோர் டேஸ் பிஃபோர் போட்டிருந்தேன். எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரு பீஸ் கூட என் கையில் அவைலபிள் இல்லை. ஏன்னா ரேட்டு அந்த குவாலிட்டி அதுதான் ரீசன், வேறு எதுவும் கிடையாது. ஸோ இன்றைக்குமே ஒரு அட்டகாசமான கலெக்ஷன் தான். ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five ninety five six ninety five உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ளாட் ஆஃபராக டிசைனர் கலெக்ஷனும் சரி, காட்டனும் சரி, ரா சில்க்கு, டசரு, டோலா செக்குடு, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கிறது எல்லா சாரியுமே உங்களுக்கு ரொம்பவே தர ரேட்டு கொடுக்க போகிறேன். வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஆமாங்க, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுக்க போகிறேன். ஸோ எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணினீங்க அப்படின்னா நம்ம நினச்ச கலர் கிடைக்காது. ஸோ அதனால தான் எப்போவுமே நான் ஆர்டர் எப்படி பண்ணணுங்கிறது நான் சொல்லிடுறேன். ஸோ அவைலபிளான்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? அவைலபிள்னு சொன்னால் உடனே நீங்கள், அதாவது ஒரு ஒரு த்ரீ செகண்ட் ஃபோர் செகண்டில் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருந்தால் உடனே அவைலபிளாக கேட்டு டக்குன்னு பே பண்ணிடுங்க. இல்லை நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அல்ல அரை மணி நேரம் கழிச்சு தான் பணம் போடுவேன் அப்படின்னா இன்னும் ஒரு டைம் அது அவைலபிள் இருக்கான்னு கேட்டுட்டு அவங்கள்ட்ட இருந்து ரிசல்ட் வருதாங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணுங்கள். ஸோ ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே சாரிக்கு பே பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு கஸ்டமரும் நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்கும். ஸோ அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பே அவைலபிள்னு சொன்ன உடனே டக்குன்னு பே பண்ணிடுங்க. கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் லேட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு டைம் அவைலபிளான்னு கேட்டுக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் காமிக்கக்கூடிய சாரீஸுமே ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரின்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி நம்ம பார்த்துடலாம். இந்த ஃபஸ்ட்டு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டோலாவில் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி உங்களுக்காகவே ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன். ஒரு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கொண்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே அழகான ஒரு சாரி, கான்ட்ராஸ்ட் வித் பிளவுஸோட ரொம்பவே சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு மெரூன் கலரு. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு அருமையான ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன், ஒரு அழகான புட்டா டைப் போட்டு ரொம்பவே அட்டகாசமா இருக்கு. ஸோ இது ரேட் எம்ஆர்பி ரேட் இதுலேயே போட்டிருக்கோம். ஃபைவ் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்காக வெறும் இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. செம்ம அழகான ஒரு காட்டனு, பியூர் தூபியன் காட்டன் வேணும் அப்படின்னா நீங்கள் செவன் ஹண்ட்ரட் கம்மியாக நீங்கள் எடுக்கவே முடியாது. அதுவும் பார்த்தாம ஜரி சக்கரோடய உங்களுக்கு போட்டிருக்காங்க. ஸோ முகி செக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ குவாலிட்டி செம்ம கிளாஸாக இருக்கும். ஸோ இப்படி நீ விட்டா போதும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் அயன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் டீச்சர்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் கண்டிப்பாக வேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரேட்டுக்கு யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பாருங்க அடுத்த கலர் காமிக்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. இப்போதான் நான் பீஸே ஓப்பன் பண்ணுறேன். கொஞ்சம் ரிச்சாக ஹை கிளாஸாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கோங்க. டிஜிட்டலில் காவியாஞ்சலி டிசைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு செக்குடு இல்லைங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டிஜிட்டல் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ வித் பிளவுஸோட ஆறு முப்பது மீட்டரோட பெரிய சாரீ உங்களுக்காக இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கேன்.
ஸோ சான்ஸே இல்லை. ஸோ சீக்கிரமாகவே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, லினன் பேஸில் பியூர் லினன் சில்க் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உங்க பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு சாரி பாருங்க. இது எல்லாமே மார்க்கெட்டில் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா எழுநூத்தம்பது ரூபாய் கம்மி இல்லாமல் நீங்கள் வாங்கவே முடியாது இந்த குவாலிட்டி எல்லாமே. ஸோ உங்களுக்காக வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக ஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இப்போ பாருங்க, அடித்து நொறுக்கப்பட்ட வேலைன்னா நம்ம Lucky Silks மட்டும்தான். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த கிரே கலர்ல அழகான அந்த லீவ் டிசைன்ஸும் அந்த பார்டரும் ஸோ வேற லெவலில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு பாருங்க. எவ்வளோ அழகான ஒரு டிஜிட்டல் டிசைன்ஸ்ல போட்டு எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஃபுல்லாமே செக்குடு பேட்டர்ன்ல ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஷேட் வரக்கூடிய ஒரு சூப்பரான டிஜிட்டல் பிரிண்ட். ரொம்ப அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. அடுத்தது பாருங்க, லினன் செக்ல இது வந்து கலர் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் வேரியண்ட்டாக வரும். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த கலர் பேட்டர்ன் பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாக கலர்ஸ், ரொம்பவே சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கணும் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கலர். இங்கே பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட் பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க. ஸோ மோஸ்ட்லி ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். அதுவும் இந்த மாதிரி லைட் கலர்ஸ் எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா சாரி ரொம்பவே அட்ராக்ஷன் ஆகும். அதே சமயம் ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கணும் பாருங்க. இந்த அழகான அதுலேயே பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு லைட் காஃபி ப்ரௌன் கலர்ல டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு அது பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி எஃபெக்ட்ல இருக்கிற ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just two ninety five range தான் வரும். ஸோ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. மாந்தியஸ்ல. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. செம்ம அழகான ஒரு கலருங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லான டசர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு டிஜிட்டல் டிசைன்ஸ்ல எவ்வளோ அழகா இருப்பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே அருமையான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு சாரீ. இப்போ அடுத்தது பாருங்க, ஆஷ் கலரு பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க. ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல எவ்வளோ அழகான ஒரு டிசைன்ஸ் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆஷ் கலருக்கு ரொம்பவே அழகான ஒரு சின்ன சின்ன லீஃப் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் வரும். ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு லைட்டு ஒரு ப்ரௌன் கலர்ல அந்த டிசைன் ஷேடு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல டபுள் ஷேட்ல கொடுத்து ரொம்ப அட்ராக்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, பியூர் லினன் டிஜிட்டல்ல ஒரு அழகான ஜரி பார்டர், அதாவது சின்ன ஜரி பார்டர் போட்டு நீங்க வாங்க போறது ரொம்பவே கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ஜரி பார்டர்லாம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க எயிட் ஃபிஃப்டிக்கு மேலே தான் நீங்க வாங்க வேண்டி வரும். இப்போ உங்களுக்காகவே வெறும் டூ நைன்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம் நம்ம ஆஃபரில். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஜரி பார்டரோட ஃபுல்லாமே கொஞ்சம் டிஜிட்டல் டிசைன், அதாவது கிரானைட் டிசைன் சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரி. ஸோ அருமையான ஒரு கலெக்ஷனு.
இப்போ நம்ம என்ன அந்த ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கணும் பாருங்க. செம்ம அழகான கலர், ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு அழகான ஜரி பார்டரோட. ஸோ அட்டகாசமான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு த்ரீ டி எஃபெக்ட்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே வேற லெவலுமா. நீங்கள் தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பட்ஜெட் வைஸில் இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கே சுற்றினாலும் சரி கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ என்னால் ப்ராமிஸாக என்னால் சொல்ல முடியும். அதுவும் டூ நைன்டி ஃபைவ்ங்கிறது ரொம்பவே ரீசனபிளான ரேட்டுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. அந்த குவாலிட்டியும் சரி டிசைனும் சரி. ஸோ குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி செம்ம அழகாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, பியூர் லினன் டிஜிட்டல் அழகான ஒரு ஜரி பார்டரு. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு ஜிக்ஜாக் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஜரி பார்டரோட ரொம்பவே அழகான ஒரு சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு சாரி. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான டிஃப்ரெண்டான ஒரு டிசைன். ஃபுல்லாமே மல்டி டிசைன்ஸில் ஃபுல்லாமே உங்களுக்கு கலர்ஃபுல்லான ஒரு அழகான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு சாரீ. ஸோ ரொம்பவே பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் அழகாகவும் இருக்குது. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கலம்காரி டிசைன்ஸ் மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம், செம்ம அழகாக இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ரா சில்க் மெட்டீரியலில் ஒரு சூப்பரான பிங்க் வந்து பார்த்தீங்கன்னா அழகான நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே மோஸ்ட்லி ரொம்பவே அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். அடுத்து ஒரு பீஸ் பிரிண்டட் சில்க் ஒன்று இருக்குது. ஸோ அதையும் நான் காமிச்சிடுறேன் பாருங்க. இப்போதான் வந்திருக்கு சாரி. ஒரு அழகான ஒரு பிரிண்டட் சில்க்கு. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. பியூர் பிரிண்டட் சில்க் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம், அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது டிசைன் டிசைனர் கலெக்ஷனில் ஒரு இருபது இருபத்தஞ்சு பீஸ் இருக்குது. அது உங்களுக்கு நான் காமிச்சாரேன். ஸோ எல்லாமே ஃப்ளாட் ஆஃபராக உங்களுக்கு இரநூத்தொண்ணூத்தஞ்சு தான் போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கிற வரை ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா வரும். ரெண்டுக்கு மேலே எடுத்தீங்கன்னா வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக சார்ஜ் வரதான் செய்யும். இப்போ வாங்க நம்ம டிசைனர் சாரி பார்த்துடலாம். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு டிசைனரில் ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு ப்ளவுஸால ஒரு அழகான ஸ்டோன் ஒர்க்கோட இருக்குது. அதுக்கு பாருங்க ப்ளவுஸ் பாருங்க, ஜக்கார்டு ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே அதே ரேட் உங்களுக்கு கொடுக்குறேன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இதுவுமே ஆமாங்க, இது அதே ரேட்டு தான், ஒரு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் வரும். ஸோ அழகான டசல்ஸோட ஒரு ஜக்கார்டு ப்ளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் டூ நைன்டி ஃபைவ்க்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, அதுலேயே செம்ம அழகான டிஜிட்டலில் ஒரு சூப்பரான ஒரு கிளாத்தில் வித் ப்ளவுஸோட இங்கே பாருங்க, டிசைனர் கிளாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ, ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் கிளாஸான ஃபுல் ஹெவி ஒர்க்கோட இது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. ஸோ ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு நான் பொறுத்துறேன். ஸோ சீக்கிரமாக டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு saree பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்க. ரொம்பவே அழகான ஒரு saree. ஃபுல்லாமே டிசைன் ஃபேன்சி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே டசல்ஸோட. ஸோ இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just rate two ninety five range தான் உங்களுக்கு வரும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு லைட் மைல் கழுத்து கலரு. ஸோ இங்கே பாருங்க, மெட்டீரியல் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு மெட்டீரியலில் ரொம்பவே அழகான ஒரு saree. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்கிறது ரொம்பவே ரீசனபிள் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது காமிக்கிற மாட்டாங்க ப்ளவுஸ் ஒர்க்கோட. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. அந்த கிளாத் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ சூப்பரான கிளாத்துக்கு ஒரு அழகான ஒரு ப்ளவுஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடிக்காக ஸ்பெஷல் ஆஃபரை வெறும் ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ப்ளூ கலரு பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ கலருக்கு ஒரு அழகான டசல்ஸ் ப்ளவுஸோட இங்கே பாருங்க, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரி நல்ல ஒரு கிராண்டான ப்ளவுஸோட சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் range வரும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல் ஹெவி ஒர்க்கில் இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்காக வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபானா நினச்சே பார்க்காதீங்க. எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கு. கிளியரன்ஸ் சேலாக உங்களுக்கு செம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஆஷ் கலரு. ஸோ ரொம்பவே அழகான ஒரு டிசைனர் சாரின்னு சொல்லாங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு வரும். Just three ninety five range தான் வரும். ஸோ அங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க நேவி ப்ளூ கலரு பாருங்க. ப்ளவுஸாலே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு நேவி ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ் டிசைனு. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ ஃப்ளவர் என்ன கலர் வருதோ சேம் அதே கலர்லேயே உங்களுக்கு அழகான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட செம்ம அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. டிசைனர் கிளாத்தோட ஒரு சூப்பரான ஒரு கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ எல்லாத்துக்குமே இந்த டிசைன்ஸ் பொறுத்தவரையும் ஸோ மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். செம்ம அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் range வரும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. மல்டி கிளாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட செம்ம க்யூட்டான ஒரு ரிச்சான ஒரு ஸ்டைல் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு saree. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் வரும். ஸோ டிசைனர் கிளாஸில் இங்கே பாருங்க, இது ஒரு பாருங்க செம்ம அழகான ஒரு saree. ஃபுல்லாமே உங்களுக்கு ஜர்க்கன் மெட்டீரியலில் கொடுத்து செம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க, லேஸ் பார்டரோட. ஸோ டூ நைன்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லை, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க டிஜிட்டல் டிசைனில் இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு saree, செம்ம க்யூட்டாகவும் இருக்கும். வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். ஸோ வேணா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு பிரிண்டட்ல ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இந்த சாரியோட டிசைன், அந்த கிளாத், அந்த பேட்டர்ன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க பிங்க் கலர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷன், டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அதிலே பாருங்க அழகான ஒரு க்ரீன் கலரு பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலருக்கு ரொம்பவே அழகான ஃப்ளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க அங்கங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க அழகான ஒரு பர்பிள் கலரு.
ஸோ இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. அருமையான ஒரு பர்பிள் கலருக்கு அழகான ஒரு பர்பிள் கலர்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டான ஒரு saree பாருங்க. ஸோ இது எல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு வந்து கிளியரன்ஸ் எல்லாம் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட அழகான ஜர்க்கன் மாடலோட கொடுத்துட்ருக்கோங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்சாக வரும். ஸோ இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. அது திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.